ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். சுந்தரகாண்டம். இந்த சுந்தர காண்டத்தை ஆழ்ந்து படிப்பதன் மூலம் துன்பங்கள் யாவும் நீங்கும், அனைத்து சௌபாகியங்களும் பெருகும் என்பது ஆன்றோர் வாக்கு. தொடர்கிறது. அடுத்து செய்ய வேண்டிய ஆலோசனை பற்றி ஹனுமன். லங்காபுரியில் நடந்தது என்னவென்று விரிவாக கூறிய ஹனுமன் இப்போது அடுத்தபடியாக என்ன செய்வது என்ற யோசனைக்காக காத்திருந்தான். மதிப்பிற்குரியவர்களே, அன்புக்குரிய வானர வீரர்களே, நாம் அனைவரும் இப்போது உடனே இலங்கை சென்று ராவணனுடன் போர் செய்து ஜானகி தேவியை மீட்டுக்கொண்டு ராமலட்சுமணரை பார்க்கலாமே என்று நீங்கள் நினைக்கலாம். சீதையின் பால் எனக்கு எல்லையற்ற பக்தி ஏற்பட்டுள்ளது. ராமனுடைய முயற்சியும் சுக்ரீவனுடைய உற்சாகமும் சீதா தேவியின் பதிவிரதா மகிமையால் ஏற்பட்டதுதான். அப்பேற்பட்ட சீதையை கவர்ந்த ராவணன் இன்னும் அழியாது இருக்கிறான் என்றால் அதற்கு காரணம் என்னவாக இருக்கும்? அவன் கடும் தவம் செய்து பலத்தையும் பராக்கிரமத்தையும் பெற்றிருக்கிறான். சீதையின் பதிவிரதாக்னியால் அவனை அழித்திருக்க முடியும். ஆனால் நாயகன் ராமபிரான் இருக்கும்போது அவருடைய உத்தரவின்றி தானாக ஒன்றும் செய்தல் கூடாது. அதனால் ராவணனை வதம் செய்யும் கீர்த்தி ராமனுக்கே கிடைக்க வேண்டும் என்றுதான் சீதாதேவி அனைத்து கஷ்டங்களையும் பொறுத்து கொண்டிருக்கிறார். அங்கு நடந்த அனைத்து காரியங்களையும் விரிவாக கூறிவிட்டேன். நாம் சீதையை மீட்டு ராமலட்சுமணரை பார்க்கலாம் என்று ஜாம்பவானும் மற்ற பெரியவர்களும் முடிவு செய்தால் எனக்கு அதில் ஆட்சேபனை இல்லை. நீங்கள் எல்லோருமே பலசாலிகள்தான். உங்களோடு நானும் சேர்ந்தால் ஒரு நொடியில் அந்த அரக்கர்களை நாசம் செய்துவிடலாம். அல்லது அவர்கள் அனைவரையும் ஒழித்துவிட்டு வர எனக்கு உத்தரவிடுங்கள். அரை நொடியில் அனைவரையும் தீர்த்து கட்டி விடுகிறேன். வாலிகுமாரன் ஒருவன் போதாதா அவர்களை நாசம் செய்ய? விமந்தன், திவிவிதன் போன்றோருடன் அந்த அரக்கர்கள் போரிட முடியுமா? இவர்கள் ஒருவராலும் மரணமடைய மாட்டார்கள் என்று பிரம்மாவால் வரம் பெற்றவர்களாயிற்றே. இவர்களை ராவணனால் வெல்ல முடியுமா? இலங்கையை நாசம் செய்ய இவ்விருவரும் போதாதா? இலங்கை மாநகரம் முழுவதும் ராமலக்ஷ்மணர் பெயரை பிரபலப்படுத்தியுள்ளேன் நான். இலங்கை முழுவதையும் நெருப்புக்கு இரையாக்கிய வீதிகள் எல்லாம் ஸ்ரீ ராம லக்ஷ்மணருக்கும் அவர்களால் காப்பாற்றப்பட்ட சுக்ரீவனுக்கும் பலத்திலும் பராக்கிரமத்திலும் நிகருண்டோ? நான் ராமதூதன், என் பெயர் ஹனுமன், வாயு பகவானின் மைந்தன் நான் என்று கூவி வந்துள்ளேன். சீதாதேவி அசோகவனத்தில் சிம்சுபா மரத்தடியில் சோகமே உருவாக வெறும் தரையில் உட்கார்ந்திருக்கிறாள். அவள் லங்கேஸ்வரனை ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. மகா ரூபவதியான அந்த பதிவிரத்தை எப்பொழுதும் ராமனை உச்சரித்து கொண்டிருக்கிறாள். ராமன் தன்னை எப்போது வந்து மீட்பார் என்று ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறாள். சீதா பிராட்டியிடம் அந்த ராவணேஸ்வரன் எவ்வளவு தடவை கெஞ்சி பிரார்த்தித்தான் தெரியுமா? ஆனால் சீதாதேவி அவன் மீது எவ்வித இரக்கமும் காட்டவில்லை. இந்த துயரத்திலிருந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வதற்குத்தான் மிரண்ட கண்களுடன் நாலாபுறமும் பார்த்து கொண்டிருந்தாள் சீதை. பல சம்பவங்களை எடுத்து கூறி என் மீது நம்பிக்கை வரவழைத்த பின்தான் உயிரை மாய்த்து கொள்ளும் முயற்சியிலிருந்து விடுபட்டாள். ராமனுக்கும் சுக்ரீவனுக்கும் ஏற்பட்ட நட்பு அறிந்து மிகுந்த மகிழ்ச்சி கொண்டாள். தன் நாயகனாகிய ஸ்ரீராமர் தன்னை மீட்டுச் செல்ல வேண்டும் என்பதாலேயே ராவணனை கொல்லாமல் விட்டு வைத்திருக்கிறாள். ராவணனை ராமன் எப்படியும் வதம் செய்தே தீருவார். ஆனால் அசோகவனத்தில் ராமனை பிரிந்த துக்கத்தின் காரணமாக மிகவும் மெலிந்து போய் சீதை காணப்படுகிறாள் என்ற செய்தியை பக்குவமாக நீங்கள்தான் ஸ்ரீராமரிடம் தெரிவிக்க வேண்டும் என்றான் ஹனுமன். ஹனுமன் கூறிய யாவற்றையும் பொறுமையாக கேட்ட அங்கதன் இப்போது பேசினான். லங்காபுரி சென்று சீதை இருக்குமிடத்தை ஹனுமன் கண்டுபிடித்து விட்டான். சீதையை கண்டுபிடித்த பின்பும் அவள் இல்லாமல் நாம் ஸ்ரீராமனிடத்தில் செல்வது சரியாகுமா? இலங்கையில் அசோகவனத்தில் சீதையை கண்டோம், ஆனால் அழைத்து வரவில்லை என்று சொன்னால் அது நன்றாக இருக்குமா? பராக்கிரமசாலியான ஹனுமன் இந்த பதிலை கூறினால் ஸ்ரீராமர் என்ன நினைப்பார்? முதலில் இப்பதில் உங்களுக்கே தகுதி உடையதாகுமா? சமுத்திரத்தை தாண்டுவதிலும் பராக்கிரமத்திலும் ஈரேழு லோகங்களிலும் தங்களுக்கு இணையானவர் உண்டோ? இலங்கையில் உள்ள ராட்சசர்கள் அனைவரையும் கொன்றாயிற்று. இலங்கையையும் எரித்தாகிவிட்டது. பிறகு என்ன செய்ய வேண்டும்? சீதா பிராட்டியை அழைத்து வர வேண்டியது தானே? அங்கதன் அவ்வாறு கூறியதை கேட்டு பெரியவரான ஜாம்பவான் அன்போடு அவனை பார்த்தான். ஆம், அங்கதன் கூறுவதிலும் நியாயம் இருக்கிறது. எதற்கும் ராமனுடைய அபிப்பிராயம் என்னவென்று அறிந்து இக்காரியத்தில் செயல்படுவதுதான் சரியாகும் என்றான் ஜாம்பவான். உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் அங்கதன் கூறியதை கேட்ட பின்பு ஜாம்பவான் நிதானமாக கூறியதை கேட்ட ஹனுமனும் அங்கதனும் மற்ற வானரர்களும் இப்போதைக்கு அதுவே சரி என்று ஆமோதித்தனர். ஹனுமன் அதன் பிறகு வானர வீரர்களை அழைத்து கொண்டு மகேந்திர மலைக்கு சென்றான். ராமனுக்கு வெற்றியையும் கீர்த்தியையும் செய்ய நிச்சயித்தார்கள். ராமனுக்கு அந்த மகிழ்ச்சியான செய்தியை கூற ஆவல் கொண்டார்கள். வானரர்களுக்கு எப்போது இலங்கையில் போர் செய்யப் போகிறோம் என்ற ஆவல் மீறியது. சுக்ரீவன் ஸ்ரீராமருக்கு செய்த சத்தியத்தை நிறைவேற்றும் தருணம் வந்துவிட்டது என்று மகிழ்ந்தார்கள். எல்லோரும் ஒரு அழகான வனத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அந்த வனத்துக்குள் யாரும் அவ்வளவு எளிதில் நுழைந்துவிட முடியாது. ஏனென்றால் அந்த வனம் சுக்ரீவனுடையது. சுக்ரீவனின் மாமனான ததிமுகன்தான் அந்த வனத்தை காவல் காத்து வந்தான். அந்த வனத்தை கண்டதும் வானரர்கள் மிகுந்த உற்சாகம் கொண்டார்கள். அவர்கள் இங்கிருக்கும் தேனை குடிக்கும்படி எங்களுக்கு உத்தரவளிக்க வேண்டும் என்று அங்கதனை வேண்டினார்கள். அங்கதன் ஜாம்பவானை கலந்து ஆலோசித்தான். ஜாம்பவானும் அதற்கு அனுமதியளித்து விட்டான். அதன் பிறகு வானர வீரர்களின் உற்சாகத்திற்கு எல்லையில்லாமல் போயிற்று. அனைவரும் உள்ளே புகுந்து வேண்டிய மட்டும் குடித்துவிட்டு அந்த மதுவனத்தை துவம்சம் செய்ய வந்தார்கள்.
ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என வானர வீரர்கள் மரத்திற்கு மரம் தாவிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் யாவரும் அளவுக்கு அதிகமாக குடித்துவிட்டு வனத்தை அழிப்பதைக் கண்ட ததிமுகன் மிகவும் ஆத்திரம் அடைந்தான். கோபம் கொண்ட ததிமுகன் சில வானர வீரர்களை அடித்தான். சிலரை திட்டி அவமானப்படுத்தினான். சிலரை விரட்டினான். ததிமுகனுக்கும் மற்றும் சில வானர வீரர்களுக்கும் சண்டை ஏற்பட்டது. ததிமுகனின் மதுவனத்துக்குள் நுழைந்த வானர வீரர்களுக்கு ஹனுமனும் தூண்டுதலாக இருந்தான். வேண்டிய மட்டும் அந்த மதுவனத்தில் உள்ள தேனை குடித்து கொள்ளும்படியும் தடுப்பவர்களை தான் பார்த்து கொள்வதாகவும் ஹனுமன் கூறிய வார்த்தைகளில் வானரங்களுக்கு சந்தோஷம் வீறியது. தங்களை தடுத்தவர்கள் மீது வானர வீரர்கள் பாய்ந்து சண்டையிட்டனர். மீண்டும் மீண்டும் தேனை குடித்துவிட்டு கூத்தடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். சில வானர வீரர்கள் சிம்மநாதம் செய்தனர். சிலர் மரக்கிளைகளை பிடித்து கொண்டு தொங்கினார்கள். சிலர் தரையில் படுத்து அப்படியே தூங்கவும் செய்தார்கள். வானர வீரர்கள் விரட்டிய காவலாளிகள் ததிமுகனிடம் முறையிட்டார்கள். ஹனுமனே அனுமதி தந்துவிட்டதால் வானரர்களின் அட்டகாசம் தாழ முடியவில்லை. தடுத்தவர்களையெல்லாம் உதைத்து விரட்டிவிட்டார்கள். மதுவனத்தை பூராவும் அழித்து விட்டார்கள். அவர்கள் அவ்வாறு சொன்னதும் ஆத்திரமுற்ற ததிமுகன், நம்முடைய ஆட்களை திரட்டி வாருங்கள், அவர்களை விரட்டியடிப்போம் என்றான். ததிமுகம் பெரும் ததிமுகன் பெரும் கூட்டமாய் வருவதை ஹனுமனும் மற்ற வானர வீரர்களும் எதிர்கொண்டார்கள். ததிமுகன் அங்கிருந்த பெரிய மரத்தை பிடுங்கி அவர்களை எதிர்த்தான். அதனால் அங்கதன் ஆத்திரமடைந்து மதுவுண்ட மயக்கத்தால் ததிமுகனை அறைந்து கீழே தள்ளினான். ததிமுகன், நாம் இந்த துஷ்டர்களுடன் மோத வேண்டாம். சுக்ரீவ ராஜாவும் ஸ்ரீராமரும் இருக்குமிடம் சென்று அவர்களிடம் முறையிடுவோம். அவர்கள் அட்டகாசம் செய்த இந்த வானரர்களை கொல்லும்படி உத்தரவிடுவார்கள். இந்த மதுவனம் சுக்ரீவனுக்கு மிகவும் பிரியமானது. இந்த மதுவனத்தை தேவர்களுக்கு கூட அண்டவிடமாட்டார்கள். அதனால் மதுவனத்தை அழித்த இந்த வானரர்களை அழித்து விடும்படி கூறுவார்கள் கூறுவார் சுக்ரீவன். நம்மை அவமானப்படுத்தியவர்களை அவமானப்படுத்துவோம் வாருங்கள் என்று கூறியபடி காவலர்களை சுக்ரீவன் இருக்குமிடத்திற்கு அழைத்துச் சென்றான். அங்கே சுக்ரீவனையும் ஸ்ரீராம லக்ஷ்மணரையும் பார்த்து ததிமுகன் தலைமேல் கைகூப்பி வணங்கியபடி பாதங்களில் வீழ்ந்தான். தன்னுடைய மாமனான ததிமுகன் அப்படி நெடுஞ்சான்கிடையாக விழுந்து வணங்கியதை பார்த்து சுக்ரீவன் மிரண்டு போய்விட்டான். ஓ வானர வீரரே, எழுந்திருங்கள். எதற்காக இப்படி காலில் விழுந்தீர்கள்? எதற்கும் அஞ்சாத தாங்கள் இப்படி பாதங்களில் விழுந்து வணங்குவது ஆச்சரியமாயிருக்கிறது. என்ன நடந்தது? உடனே கூறுங்கள் என்றான் சுக்ரீவன். தனக்கு ஆதரவாக சுக்ரீவன் அப்படி கேட்டது ததிமுகனுக்கு சந்தோஷமாக இருந்தது.
உங்களுடைய தந்தையும் நீங்களும் இந்த மதுவனத்தை மிகவும் நேசித்து வந்தீர்கள். யாரையும் உள்ளே நுழைய விட்டதில்லை. அப்பேற்பட்ட வனத்தில் நுழைந்து இந்த வானரர்கள் நாசம் செய்து விட்டார்கள். அங்கே காவல் காத்து வந்த காவலாளிகளையும் அடித்து விரட்டிவிட்டார்கள். என்னையும் அடித்து இம்சை செய்துவிட்டு மதுவனம் பூராவையும் அழித்து விட்டார்கள். சுக்ரீவனிடம் ததிமுகன் அவ்வாறு கூறிக்கொண்டிருப்பதை கேட்டு லக்ஷ்மணன் என்னவென்று விசாரித்தான். தெற்கே அனுப்பப்பட்ட அங்கதன் முதலான வானரர்கள் மதுவனத்தில் புகுந்து தேனை குடித்ததோடு அல்லாமல் வனத்தையே அழித்ததாக கூறுகிறார்கள். சீதையை கண்டுபிடித்திருப்பார்கள் போல தெரிகிறது. அந்த சந்தோஷ மிகுதியால் தான் இந்த காரியத்தில் இறங்கியிருப்பார்கள் என்று நினைக்கிறேன். கட்டுக்கடங்காத மகிழ்ச்சியில் மதுவனத்தில் புகுந்து மூச்சு முட்ட மதுவை குடித்து காவலர்களையும் அடித்து துரத்திவிட்டார்களாம். இந்த மகிழ்ச்சியான செய்தியை தான் ததிமுகன் கூறுகிறான். லக்ஷ்மணா, சீதையை கண்டுபிடித்து விட்டான் ஹனுமன் என்ற சுக்ரீவனின் பதில் கேட்டு லக்ஷ்மணன் பரவசம் அடைந்தான். இப்போது ததிமுகனை நோக்கி சுக்ரீவன் கூறினான், மாமா, அவர்கள் வெற்றி செய்தியுடன் வந்திருக்கிறார்கள். ஆகையால் உற்சாகம் மேலிட்டு மதுவனத்தில் புகுந்து தேன் குடித்திருக்கிறார்கள். இது ஒன்றும் பெரிய தவறு இல்லை. ஹனுமன் இலங்கையில் சீதையை கண்ட செய்தியை அறிய நானும் ஸ்ரீராம லக்ஷ்மணரும் மிகுந்த ஆவலுடன் இருக்கிறோம். போய் அவர்களை அழைத்து வாருங்கள் என்றான். அதன் பின்பு ராமலக்ஷ்மணரை பார்த்து ஹனுமன் ஜெயத்துடன் வந்துவிட்ட செய்தியை பரவசத்துடன் கூறினான். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். தொடரும்.